S I R தொடர்பான கூட்டங்களுக்கு தவெகவையும் அழைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விஜயனுடைய கடிதத்தில் என்னென்ன விஷயங்களை கூறியுள்ளார்?
இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் ஆலோசனை கூட்டங்களில் தவெக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சமத்துவத்தையும் ஜனநாயக சமநிலையும் பாதிக்கும் வகையில் இந்த செயல்பாடு உள்ளதாகவும் தேர்தல் செயல்முறைகள் முழுமையாக வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்றால் தவெகவையும் அடுத்தடுத்த அனைத்து ஆலோசனை மற்றும் ஒருங்கிணைப்பு கூட்டங்களுக்கு தேர்தல் ஆணையம் அழைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழகம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் அது தொடர்பான ஆலோசனை கூட்டங்களில் தற்பொழுது தவெகவானது அழைக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்து இந்த ஒரு கடிதத்தை எழுதியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையில் தவெகவை அதிகாரப்பூர்வ ஆலோசனைகள் சேர்க்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரி கோரிக்கையும் இந்த கடிதத்தில் அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் ஆணையத்திற்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பை வருவதற்கு வழங்குவதற்கு தவெகவானது தயார் தயாராக இருப்பதாகவும் ஒரு சுதந்திரமான நியாயமான உள்ளடக்கிய ஒரு தேர்தல் நடைபெற இது அவசியம் என்ற ஒரு கருத்தையும் அவர் குறிப்பிட்டு இந்த ஒரு கடிதத்தை அவர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல் தேர்தல் நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையமானது தொடங்கியிருக்கும் நிலையில்தான் இந்த ஒரு கடிதத்தை தற்பொழுது தவெக தலைவர் விஜய் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ளார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.